எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது உண்மை அதிகாரங்கிற கேள்வி தான் இனி வந்து நமக்கு வந்து சொல்ல போகிறாங்க. இதுவரை ஐம்பது பாடல்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவன் வந்து சிவப்பிரகாசத்தில் வந்து உள்ள நூறு பாடல்களில் முதல் ஐம்பது பாடல்கள் பொது அதிகாரம்ன்ற தலைப்பின் கீழையும், அடுத்து வரக்கூடிய இப்போ ஐம்பது பாடல்களும் உண்மை அதிகாரங்கிற தலைப்பின் கீழே தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்போ உண்மை அதிகாரத்தில் வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்க, அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இங்கிவை பொது இயம்பும் என்பார்கள், இதன் மேல் ஆன்மா தங்கிய அஞ்சவத்தை தன்னுண்மை உணர்த்தும் தன்மை பொங்கொழி ஞான வாய்மை அதன் பயன் புனிதன் நாமம் அங்கதில் அணைந்தோர் தன்மை அரைக்குவன் அருளினாலே அப்படின்னு இந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவரை நம்ம பார்த்த இந்த ஐம்பது செயல்களில் நம்ம வந்து பதி பசு பாசங்களுடைய பொது இலக்கணம் பற்றி நம்ம பார்த்தோம். இனி வரும் இந்த ஐம்பது பாடல்களில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நமக்கு ஆசிரியர் வந்து எதெல்லாம் சொல்ல போகிறாங்க, இறைவனுடைய அருளால் நமக்கு எதெல்லாம் வந்து எடுத்து சொல்ல போகிறாங்க அப்படின்னா, ஆன்ம இலக்கணம், ஐந்து அவத்தைகளின் இலக்கணம், அடுத்தது ஆன்மாவிற்கு அறிவை சிவன் உணர்த்தும் தன்மை, அடுத்து சிவஞானத்தினுடைய உண்மை, அடுத்தது அதன் பயனாகிய ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, ஆன்ம லாபம் இவைகளின் இயல்பு, அடுத்து சிவநாமமாகிய ஐந்தெழுத்தினுடைய இயல்பு, அடுத்தது அணைந்தோர் தன்மை. இது எல்லாவற்றையும் இனி நமக்கு இறைவனுடைய அருளால் நமக்கு ஆசிரியர் வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இது வந்து பாடல் ஐம்பத்தி ஒன்று. அடுத்து வந்து பாடல் ஐம்பத்தி ரெண்டையும் நம்ம வந்து இதில் பா பார்க்கலாம். இல்லை வந்து அது ஐம்பத்தி ரெண்டாவது பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆன்மாவினுடைய சகல கேவல நிலை அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பின் கீழே பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். செறிந்திடும் உடலுள் மன்னி சேர்ப்புலன் வாயில் பற்றி அறிந்ததில் அழுந்தும் ஒன்றும் அறிந்திடா அறியும் தன்மை பிரிந்தடை அஞ்சவத்தை பெருகிய மலத்தால் பேணி உருந்தனி அதீதம் உண்மை உயிர்க்கு என உணர்த்துமன்றே. அப்போ இந்த ஆன்மாவினுடைய சகல கேவல நிலையை பற்றி இங்கே நமக்கு எடுத்து நமக்கு சொல்ல போகிறாங்க. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிர் உயிர் என்பது தன் வினைக்கு ஈடாக பெற்ற உடலிலே வாழ்நாள் முழுவதும் நின்று புலன்களை சேர்ந்து பொறிகளை பற்றி உலகத்து பொருட்களை அறிந்தும் அனுபவித்தும் வரும். அப்போ அந்த உயிரானது தன்னுடைய வினைக்கு ஈடாக பெற்ற, ஏன்னா அந்த வினைக்கு வினை என்னவோ அதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு இந்த உடல் வந்து கொடுக்கப்படும். தன்னுடைய வினைக்கு ஈடாக பெற்ற உடலிலே வாழ்நாள் முழுவதும் நின்று இந்த புலன்களை சேர்ந்து இந்த ஐம்பொறிகளையும் பற்றி உலகத்து பொருட்களை எல்லாவற்றையும் அது அறிந்தும் அனுபவித்தும் வரும். அப்போ இந்த உயிரானது தானே நேராக அறியாமல் இவ்வாறு தத்துவங்களின் வாயிலாக அறிந்து வந்தாலும் அவற்றின் துணையால் அன்றோ அறிகிறோம் என்பதனை உயிர் அறியாது. அப்போ நமக்கு வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆன்ம தத்துவங்கள் நமக்கு இருக்குது. அந்த முப்பத்தாறு தத்துவங்கள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய தத்துவங்களுடைய வாயிலாகத்தான் நாம் வந்து எல்லாத்தையும் அறிகிறோம் அப்படிங்கிறத உயிர் அறியாமல் இருக்குது. அந்த தத்துவங்களும் அறிவுடையன அல்ல. கருவிகள் கூடிய வழி அறிகின்ற அந்த உயிர் அவற்றை பிரியும் போது அறியும் இயல்பு குறைந்து கொண்டே வரும். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த கருவிகளோடு கூடியிருக்கும் போது அது அந்த உலகத்தையோ அந்த பொருட்களையோ பற்றி அந்த அறிகின்ற அறிவு அதுக்கு இருக்குது. எப்போ அந்த உயிர் வந்து அந்த கருவிகளினுடைய கருவிகள்கிட்ட இருந்து அது பிரியுதோ அல்லது கருவிகளுடைய தொடர்பு வந்து குறையுதோ பிரியுதோ அப்போது அதனுடைய அறிவும் அந்த மாதிரி அதற்கேற்றபடி அது வந்து குறைந்து கொண்டே வரும். அதனால் கண் நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர் படங்கள் என்னும் ஐந்து நிலைகளையும் பொருந்தியும் நீங்கியும் வரும். இவ்வாறு ஐந்து அவத்தைப்படுவது ஆணவ மலத்தினால் உருவ உண்டாவதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐந்து அவத்தையும் எதனால் வருது அப்படின்னா ஆணவ மலத்தினால் உளதாகும். அப்போ உயிரினுடைய உண்மை நிலை என்பது கருவிகளோடு சாராது தனித்து இருக்கும் உயிர் படங்கள் நிலை என்று சிவாகமங்கள் சொல்வதாக இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் ஐந்து வகையான அவத்தைகள் இங்கு சொல்லப்படுது. அதாவது சாக்கிரம், சொப்பனம், சுடுத்தி, துரியம், துரியாதீதம். அப்போ இது எல்லாமே காரிய அவத்தைகள் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. சரி, இப்போ அவத்தைகளை வந்து ரெண்டு விதமாக அவங்க வந்து பிரிக்கிறாங்க. இந்த என்ன அப்படின்னா காரண அவத்தை, காரிய அவத்தை அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அப்போ இந்த உயிர் அடையும் அந்த நிலைகள் வந்து காரண அவத்தை, காரிய அவத்தை என இரு வகைப்படும். அப்போ காரண அவத்தைகள்னால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வந்து அதாவது மூன்று இது சொல்கிறாங்க. கேவலம், சகலம், சுத்தம் அந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. கேவல நிலை, சகல நிலை, அப்புறம் வந்து சுத்த நிலை. இந்த மூணுமே வந்து காரண அவத்தைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ கேவல நிலைனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கேவலம் என்பது உயிர் ஆணவத்தோடு மட்டும் உள்ள நிலை. அப்போ அந்த இடத்துல மாயை கண்மங்கள் சேராத நிலை. அப்போ அந்த உயிரானது ஆணவத்தோடு மட்டும் இருக்கக்கூடிய நிலை.
அதில் மாயை கண்மங்கள் சேராத ஒரு நிலையில் இருக்கும். அப்போ அந்த அறிவும் செயலும் சிறிதும் இன்றி தான் ஒரு பொருளுண்டு என்பதையும் அறியாமல் முழு மறைப்பிலே மூழ்கி ஜடப்பொருள் போல கிடக்கும் நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து மாயை கண்மங்கள் இங்கே சேரலை, ஃபுல்லாகவே அந்த உயிர் வந்து ஆணவத்தில் வந்து பிணிக்கப்பட்டு இருக்குது. அதனால் அதனுடைய அறிவும் செயலும் கொஞ்சம் கூட இல்லாமல் தான் ஒரு பொருளுங்கிறதே அதை வந்து அறிய முடியாமல் அது முழுவதும் ஆணவத்தால் மறைப்பில் மூழ்கி கிடக்கு, ஒரு ஜடப்பொருள் மாதிரி இருக்குது. அந்த நிலை தான் உயிரினுடைய கேவல நிலை அல்லது உயிரின் அனாதி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரெண்டாவது சகல நிலை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சகலம் என்பது ஆணவத்தோடு ஏனைய மாயை கண்மங்களும் வந்து பொருந்த உயிர் மும்மலங்களோடும் கூடியிருக்கும் நிலை. இப்போ சகல நிலைன்னா என்ன? இந்த ஆணவம் ஆணவத்தோட இப்போ வேற ரெண்டும் சேருது, மாயை கண்மம் அப்படியும் வந்து சேர்ந்து மொத்தம் மும்மலங்களோடு கூடியிருக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேர் தான் சகல நிலை. அதனால் இந்த பிறப்பு இறப்புகளை சுழலும் கூடிய ஒரு நிலையாகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சகல நிலைக்கு இன்னொரு பேர் இடைப்பட்ட நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சுத்த நிலை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சுத்த நிலை என்பது உயிர் மும்மலங்களும் நீங்க பெற்று பிறவி ஒளிந்து இறைவனோடு கலந்திருக்கும் நிலை. அதுதான் சுத்த நிலை அல்லது முடிந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இப்போ வந்து ஆணவம் கண்மம் மாயி அப்படிங்கிற மும்மலங்களும் உயிருக்கு இருக்குது. அப்போ அந்த உயிரானது இந்த உயிர்கிட்ட இந்த மும்மலங்களும் நீங்க பெற்று பிறவி ஒளிந்து இறைவனோடு கலந்திருக்கக்கூடிய நிலை தான் சுத்த நிலை அல்லது முடிந்த நிலை. அப்போ இந்த மூன்றும் வந்து காரண அவத்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்றுல வந்து முதல் இரண்டு இருக்கு இல்லையா, கேவல நிலை சகல நிலை, இந்த ரெண்டும் வந்து கட்டு நிலையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது நிலை வந்து முத்தி நிலையாகும். சுத்த நிலைனா முத்தி நிலையாகும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது காரண அவத்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது காரிய அவத்தைகள் ஐந்து இருக்குது அப்படி. இப்போ காரண அவத்தை மூன்று, ஒன்று சகல சகல நிலை, மண் வந்து கேவல நிலை, ரெண்டாவது சகல நிலை, மூணாவது சுத்த நிலை. காரிய அவத்தைகள் ஐந்து இருக்குது சொல்கிறாங்க. காரிய அவத்தைகள் ஐந்து உள்ளன. அவை சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்பன. அப்போ அது என்னென்ன அப்படிங்கிறத நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவை இந்த ஐந்தும் அன்றாட வாழ்வில் நிகழும் காரியங்கள் ஆதலின் காரிய அவத்தைகள் எனப்பட்டன. இந்த அஞ்சுமே நம்முடைய அன்றாட வாழ்வில் நிகழக்கூடிய காரியம், அதனால் இதுக்கு பேர் காரிய அவத்தை. இந்த கேவலம் சகலம் சுத்தம் என்னும் மூன்றும் பற்றி மூவைந்து பதினைந்தாய் இது வந்து விரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சகலத்திலையும் சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்னு அஞ்சு நிலை வரும். அதே மாதிரி கேவலத்திலையும் அஞ்சு நிலை வரும், சகலத்திலையும் இந்த அஞ்சு வரும், சுத்தத்துலேயும் இந்த சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம்னு இந்த ஐந்து நிலை, மொத்தம் பதினைந்து நிலையாக அது விரியும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பாடலில் நமக்கு என்ன அப்படின்னா ஆன்மாவினுடைய சகல கேவல நிலை பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க.
சகல கேவல நிலை, அந்த கேவல நிலை அவத்தையை பற்றி சொல்கிறாங்க. அப்போ அந்த கேல கேவல ஐந்து அவத்தை அப்படின்னா அதை பற்றி என்னன்னு சொல்கிறாங்க. உடம்போடு கூடி வாழ்வதாகிய இந்த சகல நிலையில் அன்றாடம் கேவலம், அதாவது அறியாமை வந்து பொருந்தும். இப்போ நம்ம இப்போ உடம்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான் சகல நிலை. இந்த இந்த உடம்போடு கூடி வாழ்வதாகிய இந்த சகல நிலையில் அன்றாடம் நமக்கு இந்த கேவலங்கிற நிலை வந்து பொருந்தும்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே கேவலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அறியாமையை குறிக்கி அல்லது ஆணவத்தை குறிக்குது. ஆணவம்னா அறியாமை அப்படின்னு அர்த்தம். அப்போ அன்றாடம் கேவலம் வந்து பொருந்தும் அல்லது அறியாமை வந்து பொருந்தும். எவ்வாறெனில் விழிப்பு நிலையாகிய சாக்கரத்தில் சில கருவிகள் செயல்படாது அது வந்து மடிதலினால், அதாவது இப்போது இந்த விழிப்பு நிலையில் நாம் இருக்கோம், இந்த நிலையில் அந்த சாக்கரத்தில் சாக்கரம் அல்லது விழிப்பு எல்லாம் ஒன்று தான். அப்போ இந்த சாக்கரத்தில் சில கருவிகள் வந்து செயல்படாது மடியும் போது நம்ம வந்து உணர்ந்தும் உணராதது போல் அறிவு மந்தமாய் நிகழும். இப்போ முதலே நம்ம பார்த்தோம், அந்த முழு கருவிகளும் செயல்படும் போது இந்த உயிரானது உலக அறிவை பெறுது. இந்த கருவிகள் மடங்கும் போது அறிவு வந்து குறைஞ்சிருது அதுக்கு இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. அப்போ அந்த சாக்கரத்தில் வந்து சில கருவிகள் செயல்படாது மடிதலினால் உணர்ந்தும் உணராதது போல அறிவு மந்தமாய் நிகழும். பின்னும் சில சில கருவிகள் ஒடுங்குதலினால் கனவு ஆகிய அந்த சொப்பனம், இப்போ வந்து சொப்பனம்னு அடுத்த இது அவத்தை, அந்த சொப்பனம் பேர் கனவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த சொப்பனத்தில் கூட என்ன ஆகுது, மேலும் சில கருவிகள் வந்து ஒடுங்குது. அப்போ சில சில மீ பின்னும் சில சில கருவிகள் ஒடுங்குதலினால் கனவு ஆகிய அந்த சொப்பனம் உறக்கம் ஆகிய சுளுத்தி, அப்போ க கனவுனாலும் சொப்பனனாலும் ஒன்று, சாக்கரம்னாலும் விழிப்பு அப்படின்னாலும் ஒன்று, அல்லது நனவுனாலும் ஒன்று தான். அதே மாதிரி சொப்பனம்னாலும் கனவுனாலும் ஒன்று தான். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து சுளுத்தினாலும் உறக்கம்னாலும் ஒன்று தான். துரியம் அப்படின்னா பேருறக்கம் அப்படின்னு அர்த்தம். துரியாதீதம் அப்படின்னா உயிர்ப்பு அடங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வேற ஒரு பேர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, பின்னும் சில சில கருவிகள் ஒடுங்குதலினால் கனவு ஆகிய சொப்பனம், உறக்கம் ஆகிய சுளுத்தி, பேருறக்கம் ஆகிய துரியம் ஆகிய நிலைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாலு விஷயத்த மேலே சொல்கிறாங்க. சாத்திரம் அல்லது விழிப்பு, சொப்பனம் அல்லது கனவு, சுளுத்தி அல்லது உறக்கம், துரியம் அல்லது பேருறக்கம். இந்த நாலுலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருவிகள் வந்து ஒடுங்குறதுனால இந்த அவத்தைகள் உருவாகுது, அந்த நிலைகள் உருவாகுது உயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்நிலைகள் எல்லாம் ஆன்மாவுக்கு படிப்படியே அறியாமை மிகுந்து வரும். அப்போ இந்த நிலை நிலையிலெல்லாம் அந்த கருவிகள் வந்து ஒடுங்குறதுனால அது அந்த அரிய ஆன்மாவுக்கு என்ன ஆகுது, படிப்படியாக அறியாமை மிகுந்து வரும். துரியாதீதம் ஆகிய அந்த நிலையில் ஆன்மா முழு அறியாமையில் மூழ்கி இருக்கும். துரியாதீதத்தில் மட்டும்தான் அந்த ஆன்மா முழு அறியாமையில் அது மூழ்கி கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாலு நிலையிலையும் அந்த கருவிகளினுடைய அந்த ஒடுங்குதல்னால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆன்மாவினுடைய அந்த அறியாமை அப்படி இருக்கு இல்லையா, படிப்படியாக அது வந்து குறைஞ்சிக்கிட்டு வரும். ஆனால் துரியாதீதங்கிற உயிர்ப்பு அடங்கல், துரியாதீதம் அல்லது உயிர்ப்பு அடங்கல் அப்படின்னு அதுக்கு பேர். அந்த துரியாதீதத்தில் சுத்தமாக ஃபுல்லாக முழுமையாகவே இந்த ஆன்மா வந்து அறியாமையில் மூழ்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூழ்கி இருக்கும் அந்த நிலை. இவ்வைந்து நிலைகளிலும் கேவலமாகிய அறியாமை குறைந்தும் மிகுந்தும் நிகழ்தலின் இந்நிலைகள் கேவல சாக்கரம், கேவல சொப்பனம், கேவல சுளுத்தி, கேவல துரியம், கேவல துரியாதீதம் என சொல்லப்படும். இப்போ இந்த அஞ்சு நிலைகள்லையும் கேவலமாகி இந்த அறியாமை கூடியும் குறைஞ்சும் இருக்கும். இந்த கருவிகளினுடைய செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி இந்த அறியாமை குறைந்தும் மிகுந்தும் நிகழ்கிறதுனால இந்த ஐந்து நிலைகளுக்கும் பேர் சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் கேவல சக்கர இந்த சாக்கரம், கேவல சொப்பனம், கேவல சுளுத்தி, கேவல சு துரியம், கேவல துரியாதீதம் என அது பெயர் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் சேர்த்து தான் மொத்தம் நாம் கேவல ஐந்து அவத்தைகள் அப்படின்னு வந்து நாம் சொல்கிறோம். ஓகேங்களா? இதுதான் கே கேவல நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது இப்போ இந்த கேவலத்தில் இருக்கும்போது இந்த ஐந்து அவத்தைகள் வருது. அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சகல ஐந்து அவத்தையும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா இந்த ஆன்மா வந்து ஐம்பொறிகளால் பொருட்களை நன்றாக அறிகின்ற அந்த சகல நிலையில் வந்து ஒரே வகையாய் தொடர்ச்சியாய் அது வந்து அறிந்து நில்லாமல் விட்டு விட்டே அறியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அந்த இந்த சகல அவத்தைன்னா என்னது, நாம இப்போ உடம்பெடுத்து இந்த ஐம்பொறியின் வழியாக இந்த உலகத்தையும் பொருட்களையெல்லாம் அறியக்கூடிய அறிவை பெற்றுக்கொண்டு இருக்கும் இந்த நிலை தான் சகல நிலைன்னு நம்ம பார்த்தோம். அந்த சகல நிலையிலும் கூட ஒரே மாதிரியே நம்ம தொடர்ச்சியாக அறிஞ்சிட்டு இருக்க மாட்டோம், விட்டு விட்டு தான் நம்ம எதையுமே அறிவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம கண் இப்படி பிளிங்க் பண்ணிகிட்டே இருக்கோம், டக்கு டக்குன்னு அந்த நம்ம எப்போ நம்ம பிளிங்க் பண்ணுறோன்னே நமக்கு தெரியாது இல்லையா, கண்ணை மூடி மூடி முழிக்குமே. அதை மாதிரி இந்த நம்ம அறிகின்ற இந்த அறிவு நிலையில் கூட ஒரே வகையாக தொடர்ச்சியாக அது நிற்க நிற்க நில்லாமல் விட்டு விட்டு தான் அறிவோம் எதையுமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அந்த கருவிகள் வழியே அது வந்து அறிந்தால் கூட விட்டு விட்டு தான் அறியும் இந்த சகல நிலையில் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஒரு பொருளை அறியும் காலத்தில் அதனை பற்றியும் விட்டும் மீண்டும் பற்றியும் விட்டும் இவ்வாறு மாறி மாறியே உணர்கிறோம். அப்போ விடுதலும் பற்றுதலும் மிக விரைவாக நிகழ்வதால் அவை நமக்கு புலனாவது இல்லை. ஏன்னா சில நேரம் அப்படியே நம்ம படிச்சுட்டே இருப்போம், டக்குன்னு கான்சன்ட்ரேஷன் வேற எங்கேயோ போயிடும், திரும்ப விட்டு போவோம், திரும்ப அந்த புக்கை பார்த்து நம்ம படிப்போம். அப்புறம் என்னமோ ஏதோ நினச்சிக்கிட்டே இருப்போம், ஏதோ டக்குன்னு வேறு சிந்தனை வந்துடும். இப்போ ஒரு சாமியை பற்றி ஒரு அஷ்டோத்திரம் ஏதோ சொல்கிறோம், ஒரு நாமம் ஏதோ சொல்கிறோம், சொல்லும் போதே சொல்லிகிட்டு இருக்கும்போதே வேறு இடத்துக்கு போவோம் சிந்தனை இல்லையா? அப்போ விட்டு விட்டு தான் எதையுமே நாம் வந்து அதில் பற்றுதலும் விடுதலும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? அப்போ விடுதலும் பற்றுதலும் மிக விரைவாக நிகழுது. டக்குன்னு நம்ம திரும்பிடுறோம். சே, நம்ம என்னத்தை நினச்சிட்டு இருக்கோம், நம்ம இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்ருக்கோம், இப்போ நம்ம நம்ம மந்திரம்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம், நம்ம அதுக்குள்ளேயே நம்ம கவனம் எங்கே போச்சு சே அப்படின்னு டைவர்ட் பண்ணிடுவோம் உடனே. அப்போ அது வந்து மிக விரைவாக நிகழ்கிறனால நமக்கு அது புலனாகிறது கிடையாது அப்படிங்கிறாங்க. தொடர்ச்சியாக அறிந்து கொண்டிருப்பது போல தோன்றுது, அது உண்மை என்று. இப்போ நம்ம வாசிச்சுட்டு இருக்கும்போது கூட டக்குன்னு வேற ஏதோ நமக்கு நினைப்பு ஓடும். ஆனால் நமக்கு அதில் அதை வந்து நம்ம நமக்கு வந்து புலனாகாதுன்னு சொல்கிறாங்க. அதை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக அது நடக்குது, அதனால் நம்மளால் அதை புரிய முடியாது. அப்போது இந்த உயிர் வந்து இந்த உலகத்தில் இருக்க உலக அறிவை வந்து இந்த ஐம்பொறிகள் மூலம் அதை வந்து அறிந்து கொண்டு இருந்தாலும் கூட ஒரே வகையாய் தொடர்ச்சியாய் அது அறிந்து நில்லாமல் விட்டு விட்டு தான் அறிந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறத இங்கே நமக்கு இந்த பாயிண்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நாம் பொருட்களை அறிந்து வருவதாகிய அந்த விழிப்பு நிலையிலேயே சாக்கிரம், சொப்பனம் முதலிய ஐந்து அவத்தைகள் நுட்பமாய் நிகழ்கின்றன. இப்போ விழிப்பு நிலையிலேயே இந்த ஐந்து நிலை, இப்போ நான் சிலர் இப்போ அப்படியே உட்காந்துருப்பாங்க, சிலரை கூப்பிட்டுட்டு யாராவது நம்மளை கூப்பிடுவாங்க, நமக்கு காதே கேட்காது, நம்ம அதை கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டோம், திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஏன்னா ஏதோ ஒரு கனவுல நம்ம இருப்போம் இல்லையா? நம்ம விழிப்பு நிலையில தான் இருக்கோம். அந்த அந்த விழிப்பு நிலையிலேயே கனவுல இருப்போம், ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருப்போம். யார் கூப்பிட்டாலும் நமக்கு காதே கேட்காது. சில பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, கேட்காது நமக்கு. நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருப்போம், என்ன கனவு கண்டுட்டு இருக்க பகலில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த சகல அவத்தையிலேயே இந்த ஐந்து அவத்தைகளும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, அந்த விழிப்பு நிலையிலேயே இந்த சாக்கிரம், சொப்பனம் முதலிய இந்த ஐந்து அவத்தைகள் வந்து நுட்பமாய் அது வந்து நடக்கும், நிகழ்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஐந்து அவத்தைகள் இந்த காற்றாடியில் இருக்கக்கூடிய அந்த ஓலைகள் இருக்கு இல்லையா, அது எப்படி விரைவாக சுழலுது, அதை மாதிரி அது வந்து மிக விரைவாக மாறி மாறி நிகழும். இப்போ நம்ம ஃபேன் போடுறோம், போட்ட உடனே அந்த காத்தாடி வந்து அந்த ஓலைகள் எப்படி விரைவாக சுழலுது, அதை மாதிரி மிக விரைவாக அது மாறி மாறி நிகழுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து நாம் ரொம்ப விரிவாக வந்து அதை விளங்க உரைத்தல் வந்து இயலாமை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஏன்னா அதை வந்து நினைப்பும் மறப்பும் அப்படின்னு அதை சுருங்க சொல்லலாம், அதுக்கு பேர் அப்படி தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ச்சியாக நம்ம அறியாமல் நம்ம வந்து விட்டு விட்டு நம்ம அறிகிறோம் இல்லையா, அதை வந்து நினைப்பும் மறப்புன்னு சுருங்க சொல்லிடலாம். அதை இல்லாமல் அதை ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளால் நமக்கு வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அது வந்து மிக விரைவாக நிகழுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே மாஸ்டர்ஸ், அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்த ஐந்து அவத்தைகள் காற்றாடியில் உள்ள ஓலைகள் விரைவாக சுழல்வது போல மிக விரைவாக மாறி மாறி நிகழும். இவற்றை விளங்க உரைத்தல் இயலாமை பற்றி நினைப்பும் மறப்பும் என சுருங்க சொல்லுவர். இப்போ நன்கு விழித்திருக்கக்கூடிய இந்த சகல நிலையில் இடையறாத நிகழ்வனவாகிய இந்த ஐந்து அவத்தைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா சகல சாக்கிரம், சகல சொப்பனம், சகல சுளுத்தி, சகல துரியம், சகல துரியாதீதம் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. இதை வந்து ஐந்து சகல ஐந்து அவத்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சகல ஐந்து அவத்தைகளை நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஸ்பீடாக நடக்குது. அதனால் இதை வந்து நம்ம வந்து விரித்து வந்து அதை சொல்கிறது இயலாத தன்மை. ஆனால் சகல நிலையிலையும் இந்த ஐந்து அவத்தைகளும் நடக்குதுன்னு மட்டும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து இங்கே கொடுத்துருக்க எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே கேவல ஐந்தவத்தை பற்றி தான் நமக்கு பின்னாடி சொல்ல வராங்க. இது ஜஸ்ட்டு சகல ஐந்தவத்தையும் இருக்குங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. இந்த விழிப்பு நிலையிலேயே நாம் இந்த ஐந்தையும் நம்ம கிராஸ் பண்ணுறோம், அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது சுத்த ஐந்தவத்தை அப்படின்னு அடுத்து சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சகலத்தில் நிகழ்வதாகிய இந்த சுத்த நிலையை நாம் பார்ப்போம். இப்போ சுத்த நிலைன்னு நம்ம சுத்த நிலை அப்படின்னா நம்ம என்னன்னு பார்த்தோம்? இந்த ஆன்மாக்கள் இந்த மும்மலங்களிலிருந்து விடுபட்டு பிறவி துன்பத்தை நீக்கி அதுக்கப்புறம் பிறவி சக்கரத்திலிருந்து வெளியே வந்து இறைவனோடு கலக்கக்கூடிய நிலை அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அது சுத்த நிலை. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மாக்கள் சகல நிலையில் வாழும் போதே கருவிகளுடைய தொடர்பு நீங்கி திருவருளோடு ஒன்றி நிற்பார்கள். இப்போ இந்த பக்குவ ஆன்மாக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க இந்த சகல நிலையில் வாழும் போதே, இப்போ ஞானியர்கள் எடுத்துக்கோங்க, இந்த வாழ்க்கையை இந்த உலகத்தில் அவங்க சகல நிலையில் வாழும் போதே கருவிகளுடைய தொடர்பு நீங்கி அவங்க திருவருளோடு ஒன்றி நிற்காங்க இல்லையா. அவர் எல்லாமே சகல நிலையில் உள்ள போதே சுத்த நிலை எய்தினவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சகல நிலைங்கும் போது இந்த உலகத்தில் வாழும் போதே, இப்போ ஜீவன் முக்தின்னு நம்ம சொல்லுவாங்க அதை, இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே அவங்க இந்த கருவிகளுடைய தொடர்பு நீங்கி அந்த இறைவனுடைய திருவருளோடு ஒன்றி நிற்கக்கூடிய நிற்கக்கூடியவங்க அவங்க தான் பக்குவ ஆன்மாக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அது வந்து என்ன பேர் அப்படின்னா சகல நிலையில் உள்ள போதே சுத்த நிலை எய்தி எய்தினோர் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சகலத்தில் பொருந்துவதாகிய இச்சுத்த நிலையில் அவர்கள் பால் அந்த ஐந்து அவத்தைகள் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு சகலத்தில் அந்த மற்ற ஐந்து அவத்தைகள் நிகழுது இல்லையா, அதே மாதிரி இந்த சகலத்தில் பொருந்துவதாகி இந்த சுத்த நிலையில் அவர்கள் பால் ஐந்து அவத்தைகள் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து சகலத்தில் அவங்க வந்து இந்த சுத்த நிலையை அவங்க வந்து அனுபவிச்சிட்டு இருக்காங்க, அல்லது அந்த நிலையில் இருக்காங்க ஞானியர்கள். அதனால் சகலத்தில் பொருந்துவதாகிய இந்த சுத்த நிலையில் அந்த இவங்க பால் ஐந்து அவத்தைகள் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது திருவருளை சிறிது சிறிதாக உணர்ந்து அதில் அழுந்துதலும் முடிவில் சிவத்தின் கண் அழுந்துதலுமே அந்நிலையாகும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக அதை வந்து திருவருளை அவங்க உணர்ந்து அதில் அழுந்தி அதுக்கப்புறம் சிவத்தின் கண் அழுந்துதல் தான் நிலை. ஸோ சுத்தம் என்ற அந்த அடைமொழியோடு சுத்த சாக்கிரம், இப்போ இதுக்கு ஐந்து அவத்தைக்கு பேர் சொல்கிறாங்க. சுத்த சாக்கிரம், சுத்த சொப்பனம், சுத்த சுளுத்தி, சுத்த துரியம், சுத்த துரியாதீதம் என கூறப்படும். நின்மலம் என்ற அந்த அடை கொடுத்து இவற்றை வழங்குதலும் உண்டு. இவற்றில் நான்காம் நிலையாகிய துரியம் திருவருளில் அழுந்தும் நிலையாகும். முடிவாகிய அந்த துரியாதீதமே சிவத்தில் அழுந்தும் நிலையாகும் அப்படின்னு இங்கே நமக்கு இந்த சுத்த ஐந்து அவத்தைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போது இப்போ மூன்று நிலைகள் அல்லது காரண அவத்தைகள் அல்லது ஆன்மாவினுடைய அந்த இயல்புகள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று நிலைகள் அதுக்கு இருக்குது. அது வந்து என்னென்னா கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. இந்த ஒவ்வொரு நிலையிலுமே ஐந்து ஐந்து அவத்தைகளை அது வந்து எதிர்கொள்ளுது உயிர்கள். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ கேவலத்தில் கேவல ஐந்து அவத்தை, கேவல சாக்கிரம், கேவல சொப்பனம், கேவல சுளுத்தி, கேவல துரியம், அப்புறம் கேவல துரியாதீதம் அப்படின்னு. அதே மாதிரி சகல சகலம் நிலை, இந்த இப்போ உடம்போடு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோமே, இது சகல நிலை. இந்த சகல நிலையிலையுமே உயிர் விழிப்பு நிலையிலையும் ஐந்து அவத்தைகள் அதுக்கு வருது. ஆனால் அதை வந்து நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஏன்னா அது ரொம்ப ஸ்பீடாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால அதை பற்றி ரொம்ப விரிவாக அவங்க எடுத்து சொல்லலை. ஆனால் அதுக்கு பேர் சொல்லியிருக்காங்க. சகல நிலையில் நடக்கிறதுனால சகல சாக்கிரம், சகல சொப்பனம், சகல சுளுத்தி, சகல துரியம், சகல துரியாதீதம் அப்படின்னு பேர் சொல்கிறாங்க. அடுத்து சுத்த ஐந்தவத்தை அந்த அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சுத்த சுத்த நிலைன்னு என்ன அப்படின்னா இந்த இந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் வந்து சகல நிலையில் வாழும்போதே கருவிகளுடைய தொடர்பு நீங்கி திருவருளோடு ஒன்றியவங்க நிற்பாங்க. ஜீவன் முக்தர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அவங்க. அப்போ அவங்க எல்லாமே சகல நிலையில் உள்ள போதே சுத்த நிலையை அவங்க எய்தினவங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த சகலத்தில் பொருந்துவதாக இந்த சுத்த நிலையில் அவங்களுக்குள் வரக்கூடிய இந்த அவத்தைகள் அதே மாதிரி என்ன அப்படின்னா, அதாவது சுத்த சாக்கிரம், சுத்த சொப்பனம், சுத்த சுளுத்தி, சுத்த துரியம், சுத்த துரியாதீதம். இப்போ மொத்தம் பதினைந்து அவத்தைகள் இருந்து சொல்கிறாங்க முதல்லையே இல்லையா? அப்போ இதில் வந்து சுத்தத்தில் உள்ள அந்த துரியம் இருக்கு இல்லையா, சுத்த துரியம், அது வந்து எதை குறிக்கினா திருவருளில் அவங்க அந்த சுத்த ஆன்மாக்கள் அல்லது பக்குவ ஆன்மாக்கள் வந்து அழுந்தி நிற்கக்கூடிய நிலை. அப்புறம் வந்து சுத்த துரியாதீதம் அப்படிங்கிறதுல தான் அந்த சிவத்தின் சிவத்தில் அழுந்தி நிற்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த அவத்தைகளை பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கேவலம் சகலம் சுத்தம் என்னும் மூன்றும் பற்றி மூவைந்து பதினைந்தா இது விரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கேவலத்தில் அஞ்சு, சகல நிலையில் அல்லது விழிப்பு நிலையில் சகலத்தில் அஞ்சு, சுத்த நிலையில் அஞ்சு, மொத்தம் பதினைந்து அவத்தைகளை இந்த ஆன்மா வந்து நேர்கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. கேவல ஐந்தவத்தை பற்றி நம்ம அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அது முக்கியமான டாப்பிக்கு. ஸோ அதை நான் அடுத்த ஆடியோவில் நான் போடுறேன் மாஸ்டர்ஸ். கேவல ஐந்தவத்தை பற்றி நான் போடுறேன். ஏன்னா சுத்த ஐந்தவத்தை பற்றியோ அல்லது சகல ஐந்தவத்தை பற்றியோ அவங்க வந்து டீட்டெயிலாக கொடுக்கல. ஏன்னா சகல ஐந்தவத்தை வந்து மிக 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 விரைவாக நிகழ்கிறனால அது நமக்கு புலனாவதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவற்றை வந்து தனித்தனியே நம்ம தெளிவாக பிரித்து காட்டவும் முடியாதுன்னு அதை சொல்லிட்டாங்க. சுத்த ஐந்தவத்தை பற்றியுமே இந்த இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொடுத்துருக்காங்க. துரியம் வந்து திருவருளோட கலந்தி நிற்கக்கூடிய நிலை, துரியாதீதம் அப்படி சிவத்தில் அழுந்தி நிற்கும் நிலைன்னு அதை சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். இனி அடுத்த ஆடியோவில் நம்ம வந்து நல்ல டீட்டெயிலாக இந்த கேவல ஐந்து அவத்தையை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு, என்னால் நான் தனியாக ஆடியோவை நான் போடுறேன். Yes masters, thank you masters.